எத்தனை கவிஞர்கள் வந்தாலும் இந்த நா முத்துக்குமார் நம்ம விட்டு பிரிஞ்சுட்டாரேப்பான்றதை ஏத்துக்கவே முடியலங்க.
தமிழ் கவியை இழந்த மாபெரும் கலைஞன் நா. முத்துக்குமார்.
அது வெளிநாட்டுக்கார பொண்ணு இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு பையனை பிடிச்சிருச்சு. அந்த இடத்துல எழுதுறாரு, எந்த மேகம் இது, எந்த வாசல் வந்து எங்கும் ஈரமழை தூவுதேன்னு எழுதிருப்பாரு. அந்த பொண்ணு தான் உன்னை கண்டுக்கவே இல்லையாப்பா, அப்புறம் ஏன் அந்த பொண்ணை காதலிக்கிற? காற்றிலே காயும் நிலவை கண்டுகொள்ள யாரும் இல்லை, கண்களின் அனுமதி தாண்டி காதலும் இங்கு வருவதில்லை. சரி, எவ்வளவு நாளைக்கு தான்ப்பா அந்த பொண்ணுக்காக காத்திருப்பேன்? உனக்கெனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்களும் முளைக்கும், வேர் முளைக்கிற அளவுக்கு நான் காத்திருப்பேன். இப்ப அந்த பொண்ணு தான் உன்னை காதலிக்கல, வேற பொண்ணை பார்க்க வேண்டியதானே. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயம் இல்லை. எப்பா அந்த பொண்ணோட அப்பா யார் தெரியுமா, அண்ணன் யார் தெரியுமா, எப்படி நீ ஜெயிப்ப? மின்சார கம்பிகள் மீது மைனாக்கள் கூடு கட்டும், நம் காதல் தடைகளை தாண்டும் நினைப்ப. கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் இலைப்பாற மரமே இல்லை, இருந்தாலும் கண்டம் தாண்டும், அப்படி என் காதல் ஜெயிக்கும் பான். சரி, ஒருவேளை தோத்துருச்சா, வாழ்க்கையே போயிடுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அங்க ஒரு வார்த்தை எழுதுறாருங்க, ஒரு நாளில் வாழ்க்கை எங்கும் ஓடி போகாது, மறுநாளும் வந்துவிட்டால் துன்பம் தேயும் தொடராது, எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்ட பின்பும் பூமி இன்னும் பூ பூக்கும் எழுதியிருப்பார்.